27 நட்சத்திரங்களுக்கும் அபிராமி அந்தாதி பாடல்கள் சொல்லியாச்சு நம்ம.
ஆமா.
அடுத்து 12 ராசிகள் இருக்குல்ல.
ஆமா.
அந்த ராசிகளுக்கும் அபிராமி அந்தாதி பாடல் சொல்ல முடியுமா?
தாராளமா சொல்லலாம். அந்த அபிராமி அன்னையுடைய கருணை இருந்துச்சுன்னா நம்முடைய அந்த தமிழ் இருக்கு இல்லையா, தமிழ் வந்து அற்புதமான ஒரு மொழி. உலகத்திலேயே சிறந்த மொழி எதுன்னு கேட்டா தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே நம்ம தமிழ் மொழியை தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு நம்முடைய மொழி பெருமை நமக்கு தெரியுமோ தெரியாது, ஆனா இந்த உலகத்துக்கே அந்த மொழியினுடைய பெருமை தெரிஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட தமிழ் நமக்கு எல்லா இடத்துலையும் நம்ம கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட தமிழின் துணை கொண்டுதான் இப்ப இந்த 12 ராசிக்கும் எந்த அபிராமி அந்தாதி பாடல் பொருத்தமா இருக்கும் அப்படின்றத பேச போறோம். இப்ப இன்னைக்கு நம்ம வீடியோ எடுக்கிற இந்த நேரத்துல தனுசு ராசியில சந்திரன் சஞ்சாரம் பண்ற நேரம். அதனால தனுசு ராசியில இருந்து நம்ம ஆரம்பிச்சிருவோம். தனுசு ராசிக்கு தமிழ்ல சிலை அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. தனுசு ராசியினுடைய வடிவம் ஒரு பாதி மனித உடம்பு, கையில வில்லோட இருக்கும், அம்போட இருக்கும், மீதி குதிரை வடிவமா இருக்கும். தனுசு ராசிக்கு உண்டான வடிவம். இதை வந்து சிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயராலையும் தமிழ்ல வந்து குறிப்பிடுறாங்க. சிலைன்னு சொன்னா வில்லுன்னு அர்த்தம். தனுசு அப்படின்னாலே வில்லு தான். தனுசு அப்படின்னு சொன்னாலே அது வந்து வில்லை குறிக்கிறது தான். தமிழ்ல சிலை அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. இங்கே ஒரு பாடல் வருது. பாடல் எண் 62. தங்க சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மதவெங்கன் கரி புரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் அலரும் எப்போதும் என் சிந்தையதே அப்படின்னு ஒரு பாடல். இந்த பாடல்ல வரக்கூடிய முதல் வரியிலேயே தங்க சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்துன்னு வருது. இதுலயே வந்து தனுசு ராசியினுடைய முழு ஆளுமை வந்துட்டு. தனுசு ராசிக்கு உண்டான கிரகம் அதிபதி குரு வியாழன், அவர்தான் தங்கத்துக்கு அதிபதி. இங்க தங்க சிலைன்னு வந்துருச்சு. சிலைங்கிறது வில், தனுசை குறிக்குது. ஆக தங்க சிலைங்கிறது அற்புதமா தனுசு ராசிக்கு பிறந்து நம்மளால பார்க்க முடியுது. அதனால தனுசு ராசியில பிறந்த நபர்கள் யாரா இருந்தாலும் சரி, குழந்தைகள், பெரியவர்கள், ஆண் பெண் யாரா இருந்தாலும் சரி, இந்த பாடல் எண் 62, இந்த பாடலை அன்றாடம் அவங்க படிக்கிறதுனால அவங்களுடைய அந்த ராசிக்குண்டான தன்மை பலப்படும். தங்க சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மதவெங்கன் கரிபுரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோவகனக செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதை. இதை வந்து படிக்கட்டும், அவங்க வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி அவங்களுக்கு கிடைக்கட்டும். அபிராமி அன்னை நிச்சயமாக அருள் புரிவார்.